ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே வந்து mutton gravy தான் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை கிலோ mutton வந்து எடுத்திருக்கேன். அது வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அரை கிலோ mutton நல்லா வாஷ் பண்ணது கூட ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி அதில் போட்டுக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது, ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் வந்து மிளகாய் தூள், அப்புறமா தேவையான அளவு கல் உப்பு, அப்புறமா பார்த்திங்கன்னா 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் போட்டுட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இன்றைக்கி வந்து நான் செமி கிரேவியாக பண்ண போகிறேன். ஸோ எனக்கு கொஞ்சம் கிரேவி வேணும்னா தண்ணி நிறையா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது வெந்து வரத்துக்குள்ளே கொஞ்சம் கம்மியாயிடும் தண்ணி. ஸோ அது முழுகிற அளவுக்கு தண்ணி போட்டுட்டு ஒரு 8 விசில் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு சப்போஸ் 6 விசில்லே வெந்துருச்சா பாருங்கள், வேகலைன்னா இன்னும் 2 விசில் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வேகலைனால 8 விசில் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சட்டி வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி வந்து நான் வந்து சட்டி வந்து இல்லாததுனால நான் பவுல் வச்சுக்கிட்டேன். பவுலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு அப்புறமா ஒரே ஒரு பட்டை, ஒரு பிரியாணி இலை, கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் ஸ்மால் ஆனியன், ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் போட்டுட்டு அதையும் நல்லா வந்து வதக்கிக்கிட்டேன். நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு கூட கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கினேன். அந்த ஃப்ளேவர் வர வரைக்கும் நல்லா வதக்கணும். ஆக்சுவலி ஆனியன் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனில் வரும்போது தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வேக வச்சுருந்தேன்ல அந்த கிரேவியோட தண்ணியும் அந்த மட்டனும் எல்லாத்தையும் போட்டுட்டு அது கூட பார்த்திங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு வேணும்னா இன்னும் கிரேவி வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவி அதிகமாக தேவைப்பட்டாலும் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே நம்ம மசாலா பவுடர் எப்படி ரெடி பண்ணுறது பார்த்துடலாம். ஒரு 2 ஸ்பூன் வந்து தனியா எடுத்துக்கிட்டேன், ஒரு 2 ஸ்பூன் வந்து மிளகு எடுத்துக்கிட்டேன், ரெண்டே ரெண்டு பிரியாணி இலை, அரை ஸ்பூன் வந்து சோம்பு எடுத்துக்கிட்டேன், ஒரே ஒரு நீள் வாக்கில் பெரிய பட்டை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு லவங்கப்பூ தான் ஆட் பண்ணிக்கிட்டேன். லவங்கப்பூ நிறைய போட்டிங்கன்னா ஸ்மெல் வந்து லவங்கப்பூ டாமினேட் பண்ணிடும். ஸோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கருகாத வரைக்கும் ஒரு 2 to 5 minutes slow ஃப்ளேமில் வச்சு தான் வதக்கணும். சப்போஸ் மீடியமோ இல்லை ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மசாலா பவுடரோட டேஸ்ட் மாறிடும். மசாலா வந்து கருகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, மட்டனோட என்டையர் டேஸ்ட்டே வந்து கம்ப்ளீட்டாக வந்து சேஞ்ச் ஆகிடும். ஸோ இந்த மசாலா பவுடர் நான் நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஆற வச்சு மிக்சியில் வந்து அந்த பவுடர் பண்ணிவிட்டு 1 அல்லது 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டு, எனக்கு காரம் வந்து மீடியமாக சாப்பிடணும் 1.5 ஸ்பூன், உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக வேணும்னா ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பவுடர் ஆட் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் வச்ச உடனே அப்படியே தண்ணி விடும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என் சேனலுக்கு. பாய்.